முஸ்லிம்களை தீவிரவாதி என்று ஏன் அழைக்கிறார்கள் என்று கேட்கிறாங்க. முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று ஏன் அழைக்கிறார்கள் என்று. இப்போ நம்ம திருப்பி என்ன கேட்கிறோம்னா, இந்த கேள்வி கேட்ட எந்த சகோதரர்களா இருக்கட்டுமே, மொத்தத்துல பிற மதத்தவர்கள், அதாவது இந்து சகோதரர்கள் கேட்பாங்க, சொல்லுவாங்க. அவர்கள் தான் அதிகமாக அதை பரப்பவும் செய்யறாங்க. முஸ்லிம்கள் என்றாலே தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் என்றாலே தீவிரவாதிகள்னு. முதல்ல தீவிரவாதி என்று சொன்னா யாரு? தீவிரவாதின்னு ஒண்ணு வேணும்ல. தீவிரவாதி என்று சொன்னால் யாரு, என்ன செயலை குறித்து தீவிரவாதி என்று சொல்லுவோம்? யோசிங்க. நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் உங்களோடு பழகி கொண்டிருக்கிறேன், நான் உங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா உங்க வீட்டில் எந்த அடுப்பில் என்ன பலகாரம் எரிகிறதோ அதில் எனக்கும் பங்கு இருந்திருக்கிறது. என்னுடைய வீட்டில் என்ன சமைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதில் உங்களுக்கும் பங்கு இருந்திருக்கிறது. நம்ம தாத்தாவுடைய காலத்தை எடுங்களேன், நம்மளை விட்டுருங்க, நம்ம ஜெனரேஷனை விடுங்க. நம்ம ஜெனரேஷன் தான் அதிகமாக வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அப்பாவுடைய காலத்துல, அப்பாவுடைய அப்பாவுடைய காலத்துல எப்படி இருந்தாங்க? நாம குழந்தையாக இருக்கின்ற பொழுது, நாம சிறுவர்களாக ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தோமே. இன்னும் சொல்ல போனா பக்கத்து தெருவுல இருக்கிற மாமரத்திலையும் கொய்யா மரத்திலையும் ஏறி தொங்கிட்டு இருந்தோமே. அந்த காலத்துல யாராச்சும் யாரையாச்சும் தீவிரவாதின்னு சொல்லியிருப்போமா? இவர்கள் தீவிரவாதி சொல்லியிருப்போமா? இல்லையே. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஒரு முஸ்லிமை பார்த்து, இன்னும் சொல்ல போனா முஸ்லிம் என்று என்ன எடுங்க, என்னுடைய சகோதரனா இருக்கிறீங்க, மாற்று மதமாக இருந்தாலும் பிற மதமாக இருந்தாலும் என்னுடைய சகோதரனா இருக்கிறீங்க, நான் உங்களை பார்த்து தீவிரவாதி எங்கேயா சொல்லியிருக்கிறேனா? நீங்க என்ன தீவிரவாதி நம்புறீங்களா? நான் தீவிரவாதியா? நாங்கள் தீவிரவாதியா? முஸ்லிம்கள் தீவிரவாதியா? உங்களோடு தானே இருக்கிறோம். எந்த செய்கையில் வைத்து எங்களை தீவிரவாதி சொல்றீங்க? என்ன செய்யறோம்? என்ன செய்ததுக்காக தீவிரவாதி என்று சொல்றோம்? கொஞ்சம் யோசிங்க. அப்ப இது எல்லாமே அரசியல். நம்மை அல்லது உங்களை எங்களை போல் ஆக்க விடாமல் தந்திரம். உங்களை எங்களை போல் சுயமரியாதையோடு நடக்க சொல்ல நடந்துவிடக் கூடாது என்பதை சொல்லக்கூடிய ராஜதந்திரம், அரசியல். என்ன இது? நம்ம தீவிரவாதம் சொன்ன என்ன சொல்லலாம்? ஒரு மனிதனை கொலை செய்வதை சொல்லலாமா? ஒரு மனிதனை கொலை செய்தால் அவன் தீவிரவாதி என்று சொல்லலாமா? குண்டு வைப்பது தீவிரவாதியா? அருவால வெட்டினா தீவிரவாதி கிடையாதா? சரி, குண்டு வைத்தா தீவிரவாதி நினைக்கோ, உயிர் அங்கும் உயிர் தான் போகும், இங்கும் உயிர் தான் போகும். உதாரணத்துக்கு திருப்பி கேட்கிறோம், முஸ்லிம்கள் எத்தனை நபர்களை தங்களுடைய மதத்தை சொல்லி, மதம் என்பது மார்க்கம், உங்களுடைய பேச்சுல சொல்றேன், முஸ்லிம்கள் தங்களை முஸ்லிம்கள் அடையாளப்படுத்தி எத்தனை பேரை கொலை பண்ணியிருப்பாங்க சொல்லுங்க? ஒருவரை காட்டுங்க பார்ப்போம். நான் முஸ்லிமு, நீ ஹிந்து, நீ கிறிஸ்டியனு, அதனால உன்னை கொல்லுவேன், கொல்லுகிறேன் என்று சொல்லி யாராச்சும் ஒரு ஆள் காட்டுங்க. நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி கொன்னது யாரு? முஸ்லிமா? இந்திரா காந்தி கொன்னது யாரு? முஸ்லிமா? ராஜீவ் காந்தி கொன்னது யாரு? முஸ்லிமா?
இன்னும் சொல்ல போனா நம்முடைய தலைமுறையில் நடந்தது ஆங்காங்கே குண்டு வெடிப்புகள்லாம் நடந்துச்சு. ஹைதராபாத், மும்பை, கல்கத்தா அப்படி ஏகப்பட்ட இடங்களை குண்டு வெடிப்பு நடந்துச்சு. இதெல்லாம் செய்தது யாரு? முஸ்லீமா? ஆனால் ஆரம்பத்தில் அனைத்து முஸ்லிம்கள் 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 என்று தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனா முடிவு என்னாச்சு? அனைத்தும் இந்துக்களாக இருக்கிறாங்க, அனைத்தும் இந்துக்களாக இருக்கிறாங்க. பலி எங்க? பலி யார் மீது போட்டிருக்கிறோம்? யாரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? உங்களோடு வாழ்ந்த உங்கள் சகோதரர், உங்க வீட்டுல கஞ்சி குடிச்சவங்க, உங்க வீட்டுல கஞ்சி குடிச்சவங்க உங்களுக்கு இன்னைக்கு யூதர்களா, யாரு தீவிரவாதிகளாக காட்டப்படுறாங்க, சொல்லப்படுறாங்க. அது அப்படியே நம்புற ஒரு சமூகம். அப்ப நான் முதல்ல சொல்றேனே, எங்களை உங்களை எங்களை போல் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக என்ன சொல்லலாம், எதுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வேண்டாங்க, வாங்க ஒரு தட்டில நானும் நீங்களும் ஒரு கையிட்டு நாம் சாப்பிடுவோம். நானும் சாப்பிடுறேன், ஒரு தட்டுல உங்க கை நனைஞ்சு நானும் சாப்பிடுறேன், நீங்களும் சாப்பிடுவோம். ஒரு தட்டுல வச்சு ஒரே நேரத்துல நாம் பராமரிப்போம், நாம் பரிமாறுவோம். அல்லது ஒரு கப்புல பாலோ தண்ணியோ எடுத்துக்கொண்டு நாம் அருந்துவோம். நீங்க குடிச்ச அதே கிளாஸ்ல நான் எடுத்து குடிக்கிறேன். என் வீட்டில் நான் எதில் அமர்ந்து கொண்டிருக்கிறேனோ அதே இடத்துல உங்களை நான் அமர்த்துகிறேன். நீங்கள் உட்காருங்கள். நான் எதை வேதமாக படிக்கிறேனோ அல் குர்ஆன் அதை உங்க கையில தருகிறேன், நீங்க வாசிங்க. இப்படி நீங்கள் வாசித்து விட்டால் நீங்கள் என்னை போல் ஆகி விடுவீர்கள், நீங்கள் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்துவீங்க. ஆனால் அதிலிருந்து அப்படி நேர் மாற்றமாக யோசிப்பாருங்க. உங்களை சார்ந்தவர்கள், உங்களோடு இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் நாங்கள் என்னது இந்துக்கள் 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 என்று சொல்றாங்களே. கன்னியாகுமரி குமரி கோயில் இருக்கிறது, மூலஸ்தானத்துக்குள்ள நீங்க போயிருவீங்களா? நீ இங்கு இருந்தால் என்னை விட நீ கற்றுவிட்டால் நீ என்னுடைய இடத்துல எனக்கு மேலாக இருப்பாய் என்று என்னுடைய இஸ்லாம் சொல்கிறது. நீ குர்ஆனை வாசித்து விட்டே ஆனால் எனக்கு நீ தலைவர் பொறுப்பு நீ. ஆனால் அங்கு எப்படி சூத்திரன் வேதம் ஓதக்கூடாது என்று சொல்கிறது. சூத்திரன் வேதம் ஓதக்கூடாது என்று சொல்கிறது. வேதம் ஓதிவிட்டால் அவனுடைய நாக்கை வெட்டணும் என்று சொல்கிறது. நீ என்னை தீவிரவாதி தீவிரவாதி என்று உனக்கு மண்டையில புகுத்துனால நீ இதை எடுக்க, இந்த குர்ஆனை எடுப்பேன்னு யோசிக்கிற. முஸ்லிம்னா என்ன, இஸ்லாம்னா என்ன என்பதை குறிக்க சிந்திக்க யோசிக்கிறாய். இந்த யோசனைக்கு தான் உன்னை என்னை தீவிரவாதி என்று உன்னிடம் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆனா என்னது, சுயமா நாம சிந்திக்கல, நீங்க சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் நேற்று வரை நம்ம கூட தானே இருந்தா, நம்ம தெருவுல நம்ம வீட்டுல நம்மளோடு இருந்தவன் ஒன்றாக அந்யோன்யமாக சகோதரத்துவமாக இருந்தோம். அனைத்தையும் இன்றைக்கு எவனோ ஒருவன் சொல்லுகிறான் அரசியல் லாபம் என்பது கூட புரியாம, ஆமா தீவிரவாதிகள் தீவிரவாதி என்று சொன்னால் நாங்களா முஸ்லிம்களா? உதாரணத்துக்கு குர்ஆன்ல ஒரு வசனம் வருகிறது. எத்தனை? 5வது அத்தியாயம் 32வது வசனத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், ஒருவர் மற்றவரை கொலை செய்தால், ஒரு மனிதர் ஒரு மனிதரை வேண்டுமென்றே கொலை செய்துவிட்டால் அவர் எல்லா மனிதர்களையும், எல்லாம் என்னது, நம்ம ஊர்ல உள்ளதல்ல, நம்ம தெருவில் உள்ளதல்ல, நம்ம நாட்டில் உள்ளதல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் கொலை செய்தவர் போலாவார். என்ன சொல்லுது? ஒரு மனிதர் ஒரு மனிதரை வேண்டுமென்றே இன்னொரு மனிதரை கொலை செய்துவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் கொலை செய்தவர் போலாவார். இந்த வசனத்தை படிச்சுக்கிட்டு ஒரு முஸ்லீம் ஒரு இஸ்லாமிய இன்னொருத்தர் கொலை செஞ்சிருவானா வேணுமே? அவன் செய்தால் அவன் முஸ்லீம் ஆயிடுவானா? சொல்லிக் கொள்ளலாம், என் பேர் அப்துல்லா, நான் முஸ்லீம் என்று. இஸ்லாம் அவனை அங்கீகரிக்காது. அதே போல இஸ்லாம் சொல்லுகிற அதே வசனத்தை சொல்கிறது, ஒரு மனிதர் ஒரு மனிதரை வாழ வைத்து விட்டால், இங்கு கிறிஸ்டியன் என்று சொல்லப்படவில்லை, இங்கு ஹிந்து என்று சொல்லப்படவில்லை, இங்கு பூத்தர் வைணவர் எந்த ஒரு மதத்தையும் சொல்லப்படல. ஒரு மனிதர் ஒரு மனிதரை வாழ வைத்து விட்டால் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களை வாழ வைத்தவர் போலாவார் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒரு முஸ்லீமும் இறைவனுக்கு கட்டுப்பட்டவன், அவன் ஒரு மனிதரை வேண்டும் என்று கொலை பண்ணிடுவானா? பண்ணி இருக்கிறானா? அதுதான் மேல கேட்டேன். ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த மகாத்மா காந்தி, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இல்ல மாலேகான் குண்டு வெடிப்பு, அங்க இங்க குண்டு வெடிப்பு நடந்துச்சு. எல்லா குண்டு வெடிப்புக்கும் யார் காரணமா இருந்தாங்க? யார் செஞ்சாங்க? அது மக்களிடத்துல பேசப்பட்டதா? அப்படி போனால் தீவிரவாதிகள் யாரு? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கும் சரி, இந்த வீடியோ நம்ம பேசியிருக்க இந்த நிமிஷம் வரை ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் தீவிரவாதி வேலை பார்த்தான், ஒரு முஸ்லீம் தன்னுடைய அண்டை வீட்டான் ஒரு இந்துவா இருக்கிறான், அவனை கொலை பண்ணிட்டான், அல்ல இந்து சகோதர சகோதர தெருவோ யாரோ ஒரு ஆளை கொலை பண்ணிட்டான், மதத்தை பேர் சொல்லி கொலை பண்ணிட்டான் காட்ட முடியுமா? காட்டுவீங்களா? நான் காட்டிடுவேன். நிறைய ஆவண கொலைகள் நடந்துச்சு, எல்லாத்துலயும் பேர் எப்படி வந்துச்சு? உதாரணத்துக்கு போனா மெட்ராஸ்ல ஒரு கொலை நடந்துச்சு, சுவாதியா? ஆமா சுவாதி கொலை பண்ணவன யார் பேர் சொன்னாங்க? சொன்னாங்களா இல்லையா? அப்துல் மாலிகா பேரு. முடிவு என்னாச்சு? அவர் பண்ணாரா இல்லையா அது வேற விஷயம். முடிவு என்னாச்சு? அப்போ ஒரு சம்பவம் நடந்த உடனே செய்யறது அவங்க செஞ்சுக்கிட்டு பழிய தூக்கி முஸ்லிம்கள் மேல போடுறாங்க. முஸ்லிம்கள் என்ன பண்றாங்க? இல்லப்பா இல்லப்பான்னு கத்தி பாக்குறாங்க. முடியலையா நீ மேல போய் இறைவன் பதில் சொல்லு. என்ன நடந்தாலும் சரி இறைவன் பதில் சொல்லு. நான் எதுவும் செய்யவில்லை என்று உனக்கு தெரியாதா? என்னோட பழகக்கூடிய நண்பர்களுக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும் தானே? அப்ப ஏன் என்று சொன்னால் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அறிவு கண்ணீங்க கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. நம்மிடம் பத்தி நம்முடைய நண்பனை சொல்கிறான், நம்மிடம் வந்து நம்முடைய சகோதரனை சொல்கிறான், நம்மளோடு உறவாடி கொண்டிருக்கணும் சொல்றான். அவன் சொல்வது சரியா இல்லையா என்னைக்கு செக் பண்ணுங்களேன். பேக்ரவுண்ட்ல ஒளிஞ்சிருந்து செக் பண்ணுங்களேன். எவன் செய்யறான், என்ன போய் செஞ்சானா இல்லையா செக் பண்ணுங்களேன். அப்போது உண்மை புரியும். நான் சொல்வது இல்லை, மேல சொன்னது எல்லாம் உங்களை எங்களை போல ஆகிவிடக் கூடாது. எங்களை போல என்னது? நீ என்னோட சரிசமமாக உட்கார்ந்து விடக்கூடாது, நீ என்னை போல சரிசமமாக வாழ்ந்து விடக்கூடாது. ஒரு கௌரவமாக ஒரு அந்தஸ்தாக நீ இருந்து விடக் கூடாது என்பதை உனக்கு பின்னாடி இருந்து உன் பெயரை சொல்லிக்கொண்டு உனக்கே ஏவுகிறார்கள் என்பதை நீங்க எப்ப புரியுறீங்களோ அப்ப அதுல இருந்து வெளிப்படுவீர்கள். இதுக்கு சிம்பிளா வந்து ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். என்னது? இந்த பாபர் மசூதியை இடிச்சாங்க, சரிங்களா? கொலை மட்டும்தான் அங்க நடந்துச்சா? இப்ப தீவிரவாதி செயல் யார் செஞ்சாங்க? நம்ம வாழுகிற காலம் முன்னாடி அப்படி நினைச்சா இப்படி நினைச்சாங்கிற போட்டுருவோமே. இப்போ நம்ம வாழுகிற காலத்துல தீவிரவாதின்னு சொல்றாங்க. இந்த பாபர் மசூதி இடிச்சாங்களா இல்லையா? இது தீவிரவாத செயலா கிடையாதா? ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு அப்படிதானே வந்துச்சு. குற்றம் தீர்ப்பு எப்படியா கொடுக்கட்டு, பாயிண்ட் என்னது? குற்றம். நாங்க மஸ்ஜித் கோயில சாரி பள்ளிவாசல இடிச்சாங்க, அதுல எவ்வளவு உயிர்கள் அழிக்கப்பட்டுச்சு, எவ்வளவு கலவரங்கள் நடந்துச்சு, இது யார் பண்ணது? சரி, பள்ளிவாசல இடிச்சாச்சு, கோயிலு கட்டினாங்க. பள்ளிவாசல் இடிக்கும் போது உங்களை என்ன சொன்னாங்க? முஸ்லிம்களை விட்டுருங்க, உங்களை பத்தி என்ன சொன்னாங்க? இந்துக்களே வாருங்கள், அப்படிதானே? இந்துக்களே வாருங்கள், நாம் நம்முடைய ராமர் ஜென்ம பூமியை நாம் மீட்டெடுக்க வேண்டும், ராமர் ஜென்ம பூமியை நம்ம கட்ட வேண்டும், ராமர் கோயில் கட்டணும்னு கெட்டி முடிஞ்சாங்க. உள்ள யாரா போனீங்களா? போக விட்டுருவாங்களா? நாங்க சொல்றோம், இஸ்லாம் சொல்லுகிறது, ஆதமுடைய மகன் அவன் கொள்கை வேற, நாம் தேர்ந்தெடுக்கிற வேலை வேறையா இருக்கலாம். ஒரு வீட்டுல உள்ளவங்க என்று இஸ்லாம் சொல்லி தருகிறது. ஆதமுடைய பிள்ளைகள் தான் நீங்க அனைவரும். யாரு நீ எந்த அடிமட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஜாதியை சொல்லி உங்களை நாங்க சேர்த்து தாத்து அவங்க தாத்து வந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை நம்முடைய மூதாதையாரான முன் படைப்பான ஆதம் நபி, அதாவது ஆதி மனிதனுடைய சந்ததிகள் தான் நீனும் நானும். நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம், என்னுடைய வழிமுறை, என்னுடைய கொள்கை இஸ்லாம். உங்களுடைய கொள்கை இந்து என்று இருக்கிறீங்க. நீங்க எந்த கொள்கை எடுத்துக்கொண்டாலும் சரி, கொள்கை இதுதான். உனக்கும் அவனுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. உன்னை எப்படி நான் படைத்தனோ அதே போலதான் அவனுக்கு நான் படைத்திருக்கிறேன் என்று இஸ்லாம் நேரடியாக வழிகாட்டுகிறது. அப்ப இது அவ்வளவு நீ எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வந்தால், அண்ணா சகோதரனா என்று வந்தால் நான் உன்னை அரவணைக்கிறேன். இந்த அரவணைப்பு நான் செய்யக்கூடாது, நீ என்னை திரும்பி பார்த்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்களிடமே சொல்லப்படுகிறது அவர்கள் தீவிரவாதிகள். ஆனால் உங்கள்ட்ட யார்கிட்ட உங்கள்கிட்ட சொல்றாங்களோ அவர்கள் உங்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்க தாராளமா சோதிச்சு பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல வச்சுக்காங்க. இந்த ஒரு சிம்பிளை யோசிங்க. ராமர் கோயில் கட்டுவதற்காக பாபர் மசூதி இடிச்சாங்களே, அந்த ராமர் கோயிலுக்கு உள்ளாடி இன்னும் சொல்ல போனா அகில உலக சூப்பர் ஸ்டார் இருக்கிறார் அரவைக்காடாற்று ரஜினிகாந்த், அவர் உள்ள போனாரா? இல்லையே, வெளியில. ஏன்? உன்னை அப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். நீ யோசிக்க கூடாது என்பதை நீ யோசித்தால், நீ சொல்ல போனா கல்வியை கற்றுக்கொண்டால் நாக்க விட்டு சொல்றது. அங்கிருந்து யோசிச்சா நீ இங்க வருவ. இங்க நீ இந்த மாதிரி ஒரு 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 கெட்ட பெயரை உருவாக்கி வச்சா இதை யோசிப்போம்ல. ஆனாலும் மக்கள் வருவாங்க. சிந்தித்து கொண்டால், நீங்க சிந்தித்து கொண்டால் உங்களுக்கு தெளிவாக விளங்கும் யாரை பற்றி யாரிடம் நமக்கு சொல்லுகிறார்கள்.
நல்லா யோசிங்க. உன்னுடைய சகோதரன் தானே, நான் உங்களோட தான் நம்மளோட தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசிங்க, தீவிரவாதிகள் யார் என்று தெரியும், தீவிரவாதிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். எந்த ஒரு இடத்திலும் ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இருந்து கொண்டு எவனையும் கொல்ல முடியாது. கொன்னால் அவன் முஸ்லீமே கிடையாது. அதுதான் மேல சொன்ன வசனம் 4வது 5வது அத்தியாயம் 32வது வசனத்துல, ஒருவர் ஒருவரை கொன்று விட்டால், வேண்டுமென்றே, தெரியாம நடக்க ஆக்ஷன் எல்லாம் விட்டுருங்க, ஒருவர் இன்னொரு மனிதரை வேண்டுமென்றே கொலை செய்துவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் கொலை செய்தவர் போல் ஆவார். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை வாழ வைத்தால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களை வாழ வைத்தவர் போல் ஆவார் என்று இஸ்லாம் தெளிவாக பிரணப்படுத்துகிறது. அந்த வசனத்தை மீறி எவன் கொலை பண்ணாலும் சரி, எவன் எவனை சொன்னாலும் சரி, அவன் முஸ்லீமே அல்ல, அவன் இஸ்லாமே அல்ல என்பதை இஸ்லாமே சொல்லித் தருகிறது. அவனுடைய கூலி நிரந்தர நரகம் என்பதாக இஸ்லாம் சொல்கிறது. நிரந்தர நரகம் என்னது? முடிஞ்சு போச்சு. அவன் முஸ்லீம் வாழ்ந்த பயன் இல்லைன்னு ஆயிரும். சரிங்களா? முஸ்லீம் என்று அரசியல் நம்மை சாடுகிறது, முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று அரசியல் நம்மளை பூச்சாண்டி வேலை காட்டி பயமுறுத்துகிறாளே தவிர, எந்த ஒரு முஸ்லீமும் உங்களுக்கு நீங்க உங்களுடைய மனசாட்சியை தொட்டு நீங்க கேளுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு பாருங்க, யோசிங்க. என்னோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவன், என்னோடு பழகி கொண்டு இருக்கிறவன், என்னோடு இருந்தவன், என்னோட ஸ்கூல்ல, என்னோட வீட்டுல, என்னோட எல்லா என்னோட விஷயங்களையும் எனக்கு நண்பனுக்கு தெரியும், முஸ்லிமான நண்பனுக்கு தெரியும். ஒரு முஸ்லிமானோட எல்லா செய்கைகளும் எனக்கும் தெரியும். இருந்து எப்படி நான் அவனை போய் நான் சந்தேகப்படுறேன், எப்படி நான் அவனை சொல்றேன், எப்படி நம்ம அவனை காயப்படுத்துறோம்? ஏதாச்சும் ஒரு முஸ்லீம் உங்களை காயப்படுத்தி இருக்கிறாங்களா? சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவு வருமே, அதை தவிர இல்லையே. அப்ப நம்மளை தூண்டுகிறார்கள், நம்மை மூளைச்சலவை செய்கிறார்கள், நம்மளை ஒரு பாதையை நோக்கி நடக்காமல் நம்முடைய அந்யோன்யத்தை திசை திருப்ப பார்க்கிறார்கள், குலைக்க பார்க்கிறார்கள். அது அரசியல் சதி என்பதை நீங்க புரியுங்க, யோசிங்க, உங்களுக்கே புரியும் யார் தீவிரவாதிகள் என்று.